ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னா, T N P S C பொதுத்தமிழில் sixth to tenth standard பொதுத்தமிழில் ஒரு ஒரு வினாக்கள் பார்த்துட்ருக்கோம். ஸோ ஒன்லைனர் பார்த்துட்ருக்கோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். புறநானூறுல பார்க்கலாம். தென்கடல் வளாகம் புதுமை இன்றி வெண்குடை நிழற்றிய ஒருமையோர்க்கும் என்ற புறநானூறு பாடலை பாடியவர் யாரு அப்படின்னா மதுரை கணக்காயனார் மகனார் நக்கீரனார். மதுரை கணக்காயனார் மகனார் நக்கீரனார் தான் இதை பாடினது. இறையனார் எழுதிய களவியலுக்கு உரை கண்டவர். இறையனார் எழுதிய களவியலுக்கு உரை கண்டவர் யாரு அப்படின்னா நக்கீரனார். நக்கீரனார் இயற்றிய பிறநூல்கள். நக்கீரனார் இயற்றிய பிறநூல்கள் வந்து திருமுருகாற்றுப்படையும் நெடுநல் வாடையும். திருமுருகாற்றுப்படையும் நெடுநல் வாடையும் நக்கீரனார் எழுதிய இயற்றிய பிற நூல்கள். பண்டை தமிழ் மன்னர்களின் ஆட்சி சிறப்பு, வீரம், கொடை, கல்வி முதலியவற்றை அறிய உதவக்கூடிய நூல் எது அப்படின்னா புறநானூறு. ஸோ பண்டைய தமிழ் மன்னர்களின் ஆட்சி சிறப்பு, வீரம், கொடை, கல்வி முதலியவற்றை அறிய உதவக்கூடிய நூல் வந்து புறநானூறு. புறநானூற்றின் சில பாடல்களை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர். புறநானூற்றின் சில பாடல்களை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தது G U Pope. G U Pope. Purananuru எதன் கீழ் உள்ள நூல்? புறநானூறு எதன் கீழ் உள்ள நூல் அப்படின்னா எட்டு தொகை. பதில் எட்டு தொகை. செல்வத்து பயனே ஈதல் இப்பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல். செல்வத்து பயனே ஈதல் இந்த பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் வந்து புறநானூறு. புறநானூறு இதை வந்து பிரித்து எழுதணும் அப்படின்னா புறம் கூட்டல் நான்கு கூட்டல் நூறு அப்படின்னு வரும். ஸோ புறநானூறை நம்ம பிரித்து எழுதணும் அப்படின்னா புறம் கூட்டல் நான்கு கூட்டல் நூறு. சொல்பொருள் நாழி அளவு பெயர், மா விலங்கு, தப்புன இழக்க, நடுநல் யாமம் நள்ளிரவு, துய்ப்போம் நுகர்வோம், நிழற்றிய நிழல் செய்த, துஞ்சான் துயிலான். குறுந்தொகை. நிலத்திலும் பெரிதே வானினும் உயர்தன்று நீரிலும் ஆறள வென்றே என்ற குறுந்தொகை பாடலை பாடினது தேவகுலத்தவர் இறைவன். சரிங்களா? ஸோ இறைவன் தான் அதை பாடியிருக்காரு. குறுந்தொகையில் உள்ள பாடல்களின் எண்ணிக்கை வந்து நானூற்றி ஒன்று. நானூற்றி ஒன்று. குறுந்தொகையில் பாடப்பட்டுள்ள கடவுள் முருகன். ஸோ குறுந்தொகையில் பாடப்பட்டுள்ள இறைவன் பார்த்தீங்க அப்படின்னா முருகன். குறுந்தொகையின் அடிவரையறை நான்கிலிருந்து எட்டு. குறுந்தொகையின் அடிவரையறை நான்கு முதல் எட்டு. குறுந்தொகையை தொகுத்தவர் பூரிக்கோ. ஸோ குறுந்தொகை தொகுத்தது யார் அப்படின்னா பூரிக்கோ. குறுந்தொகைக்கு கடல் வாழ்த்து பாடியவர் பாரதம் பாடிய பெருந்தேவனார். ஸோ குறுந்தொகைக்கு கடல் வாழ்த்து பாடினது பாரதம் பாடிய பெருந்தேவனார். குறுந்தொகை எதன் கீழ் வரும் நூல் அப்படின்னா எட்டு தொகை நூலில் வரும் நூல். ஸோ குறுந்தொகை எதன் கீழ் வரக்கூடிய நூல் அப்படின்னா எட்டு தொகை நூல்களுக்கு கீழ் வரக்கூடிய நூல். குறுந்தொகை எப்பொருள் பற்றிய நூல்களில் தொகுப்பு. ஸோ குறுந்தொகை எப்பொருள் பற்றிய நூல்களோட தொகுப்பு அப்படின்னா அகப்பொருள். வரும் அகப்பொருள். கருங்கோல் கருமை நிறமுடைய கொம்பு. ஸோ கருங்கோல் அப்படின்றது கருமை நிறமுடைய கொம்பு. உயர்தன்று உயர்ந்தது. ஸோ உயர்தன்று அப்படின்றது உயர்ந்தது.